போதைப் பொருள் கடத்தல் இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்படுத்த
இன்று தமிழகத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கும் போதை பொருளால் மாணவர்கள், இளைஞர்கள் இளைஞர்கள் அனைவரையும் போதைக்கு அடிமையாகும் நிலைமையில் உள்ள தமிழகத்தை காப்பாற்றுவதற்காக இன்று தாரமங்கலம் நகர கழகத்தின் சார்பாக இன்னும் சற்று நேரத்தில் நமது போராட்டம் ஆரம்பமாக உள்ளதால் நமது கழக பொறுப்பாளர்களும் தோழர்களும் வந்திருந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்தை சிறப்புப்படுத்திக் கொடுக்க வேண்டுமாய் சிறப்பித்துக் கொடுக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே.
மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. நமது சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்கள் வந்துவிட்டார்கள். இப்பொழுது இன்னும் சில மணித்துளிகளில் மனித சங்கிலி போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. நமது விடியா திமுக அரசை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக இப்பொழுது மனித சங்கிலி போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. பொதுமக்களும் கழக தோழர்களும் பெருந்திரளாக வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போதைப் பொருள் கடத்தல் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவு ஏற்படுத்த காரணமான விடியா திமுக அரசை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக இப்பொழுது மனித சங்கிலி போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. பொதுமக்களும் கழக தோழர்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாரமங்கலம் நகராட்சி அலுவலகம் முன்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நமது கழக பொதுச் செயலாளர் முன்னாள் எடப்பாடியார் ஆணைக்கு இணங்க இப்பொழுது மனித சங்கிலி போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. பொதுமக்களும் கழக தோழர்களும் அப்படியே வரிசையை நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் இரண்டு கைகளை கோர்த்துக் கொண்டு வரிசையை நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வரிசையை நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். அனைவரும் அல்ல வரிசை கடைசி வரைக்கும் நிற்குமாறு அண்ணன் கேட்டுக்கிறாரு. அண்ணா சிலை வரைக்கும் அப்படியே வரிசையை நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது கழக தோழர்கள் காவல்துறை கொஞ்சம் டிராபிக் கொஞ்ச நேரம் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை ஒரு அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து அங்கே போக்குவரத்தை கட்டுப்படுத்திக் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகிவிட்டதால் தயவுசெய்து பழைய காவல் நிலையத்திலே கட்டுப்படுத்திக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை தயவுசெய்து அதை கைகோர்த்து தூரம் தூரமா நில்லுங்க. தூரம் தூரமா போங்க. அப்படியே அப்படியே லைனா போயிட்டே இருங்க. நான் ரவினா அப்படியே கூட்டிட்டு போ. இப்போ அண்ணா சிலை வரைக்கும் அப்படியே போவேன்.
ஏங்க அப்படியே வரிசையா கை கோர்த்துக்கிட்டு அப்படியே வரிசையா போங்க. ஏங்க எல்லாரும் ஓரமா போங்க, வயசு கை கோர்த்துக்கிட்டு அப்படியே வரிசையா போங்க. ஏங்க எல்லாரும் கை கோர்த்து நிக்கிறோம் தயவு செஞ்சு. ஏங்க அப்படியே கை கோர்த்து நில்லுங்க. அப்படியே போங்க, கை கோர்த்து அப்படியே போங்க. நல்லதா என்ன அப்படியே அப்படியே கை கோர்த்துட்டு போ.
அருமையா போச்சு செட்டு.
போ, அப்படியே போ. ராஜா ராஜா கை கோரு. அப்படியே அப்படியே கை கோரு. ஏங்க அப்படியே கை கோர்த்துட்டு போங்க. ஏங்க ஏங்க அப்படியே கை கோர்த்துட்டு போங்க. ராஜா
முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொது பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இந்த சிறப்பு வாய்ந்த இந்த விடிய அரசினுடைய அவல நிலையை கண்டித்து மனித சங்கிலி போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களே, இங்கே வருகை புரிந்துள்ள வார்டு கழக செயலாளர்களே, நகர கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, ஒன்றிய கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே, முன்னாள் சட்டமன்ற அண்ணன் கோவிந்தன் அவர்களே, முன்னாள் பேரூர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தாங்க பாலசுந்தரம் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சின்சாமி அவர்களே, முன்னாள் சேர்மன் ஏழுமலை அவர்களே, சின்னக்கண்ணு அவர்களே, இங்கே வருகை புரிந்துள்ள அனைவருடைய பெயரையும் நான் கூறியதாக ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து வார்டு கழக செயலாளர்களுக்கும் அனைத்து மகளிர் அணி பொறுப்பாளர்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியா அரசினுடைய அவல நிலையை கண்டித்தும் போதை வாஸ்துகளால் மாநிலமே சீரழிந்து கொண்டிருக்கிறது, மாணாக்கர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் சம்பந்தமாக புரட்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டமும் மனித சங்கிலி போராட்டமும் தற்பொழுது நான் ஒவ்வொருவரும் கோரிக்கையை
ஹலோ, கிளம்பி வந்துட்டானா? அந்த வீடியோ கேமரா எடுத்து வரியா? ஏதோ கூட்டம் அதிகமாக நிற்கிறாங்க. அது கூட்டம் மட்டும் ரவுண்டு காமிக்கணும்.
மனித சங்கிலி போராட்டத்தில் எழுப்பப்பட உள்ளோம். அதை நீங்கள் அனைவரும் எனக்கு பின்னால் ஒலிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ
போராட்டம் இது போராட்டம்.
ஆ.
போராட்டம் போராட்டம். இளைஞர்கள் மாணாக்கர்களை பெண்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையிலிருந்து, போதை பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம், மாணாக்கர்களை பாதுகாக்கும் போராட்டம். கிடைக்குதே கிடைக்குதே விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, விதவிதமாக போதை போதை பொருள் கிடைக்குது, மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, விதவிதமாக போதை பொருள் கிடைக்குது.
மாறி போச்சே, மாறி போச்சு.
அங்கே வண்டி வந்துட்டு உள்ள வந்து என்ன பண்ண?
போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போதைப் பொருள் மாபியாவோடு தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம். வேதனையாச்சே, வேதனையாச்சே. விடியா திமுக ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையே வேதனையாச்சே, வேதனையாச்சே. கேள்விக்குறியாச்சே, கேள்விக்குறியாச்சே. திராவிட மாடல் கம்பட்டு ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையே கேள்விக்குறியாச்சே, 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 கேள்விக்குறியாச்சே. சீரழியுதே, சீரழியுதே. கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் வழிப்பறி உட்பட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுதே, தமிழ்நாடே சீரழியுதே. என்னாச்சு, என்னாச்சு? நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு? மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி வாங்கிய கையெழுத்து குப்பைக்கு போயாச்சு. வாங்கிய கையெழுத்தெல்லாம் குப்பைக்கு போயாச்சு. என்னாச்சு, என்னாச்சு? பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து பின்புற வாசல் வழியாக ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே. குற்றச் செயலில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே. அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே. தமிழ்நாட்டையே அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். போதைப் பொருள் கடத்துபவர்களை துணையாக இருக்கும் விடியா ஆட்சியை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேண்டும், வேண்டும், வேண்டுமடா சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா. காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். இப்படை தோக்கின் எப்படை வெல்லும், இப்படை தோக்கின் எப்படை வெல்லும், நாளை சரித்திரம் சொல்லும்.
நமது வெற்றியை நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தின் போதைப் பொருளை ஒழிப்போம், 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 விடிய அரசின் அராஜகத்தை ஒழிப்போம். காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். வேண்டுமடா, வேண்டுமடா, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா. இப்படை தோக்கின் எப்படை வெல்லும், நமது வெற்றியை நாளை சரித்திரம்.
எப்படை தோக்கின் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.